சின்னதுலேருந்து எனக்கு ஆர்வம் கூட எனக்கு இதில். நான் வந்து செய்கிற வேலை வந்து காசை தாண்டி மன விருப்பத்தோடு செய்கிறேன் நான்.
ஹாய் எவ்ரிவன், இன்னைக்கு நாங்கள் சக்ஸஸான உமன் ஒருத்தவங்க தான் பார்க்க போகிறோம். யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீலானி பவுல். இவங்க வந்து நீலானி டெய்லரிங்கோட உரிமையாளர். ஸோ அப்போ அருந்ததி ஷோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரி ஒர்க் டிசைனர்ஸ் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி டெய்லரிங் பண்ணுறவங்க, ஃபேஷன் டிசைனர்ஸும் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ அப்போ அவங்களோட ஜேர்னி எப்படி இருந்துச்சு, அவங்க அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரிஸ் என்ன மாதிரி இருக்கு, அண்ட் அவங்க ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள்ஸ் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எப்படி இருக்கீங்க? ஓகே, ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்க வந்து பதினேழு வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்காங்க. ஸோ இப்போ டெய்லரிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ வந்து ஆரி ஒர்க்கையும் சேர்த்து கூட அவங்க பிஸ்னஸை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட்டாக வந்து உங்களோட பேக்ரவுண்ட், அதாவது உங் இந்த ஃபீல்டுக்கு வரணும்னு சொல்லி உங்களோட உங் உங்களுக்கு தோணுன விஷயம் அது மாதிரிக்க உங்களோட பேக்ரவுண்ட் என்ன மாதிரி இருக்குது, உங்களோட பேக்ரவுண்ட் பற்றி தெரிஞ்சுக்கலாமா?
நான் வந்து அம்பாறை டிஸ்ட்ரிக்ட் அக்கரைப்பற்று பிரதேசத்திலிருந்து இந்த டெய்லரிங் ஷாப்புக்குரிய ஓனராக நான் இருக்கிறேன். பதினேழு வருஷத்துக்கு மேலே ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக நான் செய்து வரேன், ஒரு சந்தோஷமாக செய்து வர விஷயம்டா டெய்லரிங் ஷாப். நான் வந்து இதை சின்னதுலேருந்து எனக்கு ஆர்வம் கூட எனக்கு இதில். எங்களோட அம்மாவோட அம்மா தான் எனக்கு ரோல் மாடல் இதுக்கு. அம்மா வந்து டெய்லரிங் செய்தவங்க. எனக்கு வந்து அதில் அவங்க செய்கிறத கொண்டு எனக்கு அவங்க ரோல் மாடலாக இருந்தாங்க. இதை இதை நான் தொடர்ந்து செய்யணுமென்றது என்ற நோக்கம் இல்லை. நான் வந்து முடிய ஒரு டீச்சிங் எடுக்கணுமென்ற நோக்கமாக இருந்துச்சு. ஆனால் ஆனாலும் இந்த டெய்லரிங்கை வந்து நான் செய்ய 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 எனக்கு ஒரு அதில் ஒரு ஆர்வம் கூடிச்சு. நான் கண் பார்த்தா செய்யணுமென்ற நிலைக்கு வந்துச்சு. இன்றைக்கு பதினேழு வருஷத்துக்கு மேலே இந்த டெய்லரிங் வேலையை நான் ஒரு சந்தோஷமாக செய்து வரேன். நான் அதாவது உங்களுக்கு உங்களோட நான் செய்கிறது வந்து அக்கரைப்பற்றி பிரதேசம் இதான் ஃபஸ்ட் டைமாக இருக்கும்னு நினைக்கிறேன். எங்களோட எங்களோட ஏரியாவிலேருந்து வந்து செய்கிறது வந்து எனக்கு ஆசை அருந்ததியில் வந்து இப்படி செய்யணுமன்றது எனக்கு சரியான ஒரு விருப்பத்தில் தான் நான் இந்த இடத்துல வந்தேன். நான்
இப்போ இந்த தடவை அருந்ததிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அருந்ததியோட ஷோக்கு அக்கறைப்பட்டுலேருந்து ஒருத்தவங்க க்ரியேட்டிவான டிசைனோட வந்திருக்காங்க. ஸோ இப்போ அவங்கள்ட்ட இன்னும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அவங்களுடைய ஜேர்னியை பற்றி. அதாவது உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேலண்ட் இருக்குது, ஒவ்வொரு விதமாக அவங்களுடைய கஸ்டமர் சர்வீஸை கஸ்டமர் கொடுப்பாங்க. ஸோ இப்போ நிறைய விஷயங்கள் இருக்குது அதில். ஸோ இப்போ உங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, உங்களோட டெய்லரிங் ஃபீல்டில் நீங்கள் இவ்வளோ தூரம் சக்ஸஸ் ஆகிறதுக்கான என்ன ரீசனாக இருக்கலாம்?
நான் வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு காரணம் வந்து இந்த கஸ்டமர் வந்து நான் என்ன வந்து சொல்லணும்னு சொன்னால், நான் பெரிய அளவில் நான் மற்றவங்க மாதிரி அளவெடுக்க மாட்டேன், கட்டிங் வச்சும் வெட்ட மாட்டேன். நான் கண் பார்த்தா செய்கிற அளவுக்கு தான் இவ்வளவு நாளைக்கு வந்திருக்கேன். இந்த கஸ்டமர் வந்து நிறைய என்னை என்கரேஜ் பண்ணுவாங்க. அதாவது எந்த பிரதேசத்துலேயும் அநேகமாக இலங்கையில் முழுதும் அநேகமான கஸ்டமர் இருக்கிறாங்க எனக்கு, ஃபாரின் கண்ட்ரிலையும் இருக்கிறாங்க. அவங்க சொல்லுவாங்க, அக்கா தைச்சாங்கன்னு சொன்னால் பக்காவாக இருக்கும். அப்படி வெட்டிங் ட்ரெஸ் வேணுமா, இல்லை ஒரு மாடர்ன் ட்ரெஸ் வேணுமா, இல்லை பார்ட்டி ஃப்ராக் வேணுமா, லெஹங்கா வேணுமா, எதுண்டாலுமே எந்த ஓன் டிசைனாக தான் இருக்கும்.
நான் விரும்பி எல்லாம் சந்தோஷமாக செய்து கொடுப்பேன். அது இப்போ வரைக்கும் என் கஸ்டமர் தான் காரணம். எப்போதுமே சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வாங்க. இவகிட்ட சொன்னால் எதுவுமே அதில் ஒரு பிழை வராது என்ற ஒரு மைண்டோட எல்லாரும் இருக்காங்க. அது எனக்கு சந்தோஷமாக இருக்காது நினைச்சு.
என்னோட ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுமே ஸ்டிச் பண்ணி கொடுக்கறது நிலானி டெய்லர் தான். இவங்க வந்து மாடர்ன் ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், இப்படின்னு எல்லா ட்ரெஸ்ஸுமே வந்து அழகா பர்ஃபெக்டா எங்க ஃபேமிலிக்கே வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குறாங்க.
ஸோ அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்ட்ரென்த் இருக்கலாம் அவங்களோட பிஸ்னஸில். அதே மாதிரிக்கு உங்களை மாதிரியே நிறைய பிஸ்னஸ் உமன் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்ட்ரென்த் இருக்கலாம். ஸோ அப்போ அதே மாதிரிக்க அதாவது உங்களுக்கு கஸ்டமர்ஸ் கிட்டேருந்து கிடைச்ச நல்ல ஃபீட்பேக் எது? அதே மாதிரிக்க நீங்கள் சம்டைம்ஸில் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணியிருப்பீங்க, ஏதாவது ஒரு கஸ்டமர் கஸ்டமர் கிட்டேருந்து ஒரு பேட் ஃபீட்பேக் ஒன்று உங்களுக்கு வந்திருக்கலாம். நிறையவே குட் ஃபீட்பேக் வரும், பட் அதில் வந்து ஒரு சிலது வந்து டிசப்பாயிண்ட்டாக இருக்கலாம். கஸ்டமர் டிசப்பாயிண்ட்டாக இருப்பாங்க, இல்லாட்டி நமக்கே ஒரு அது ஒரு கில்ட்டி ஃபீலிங், ஐயோ அந்த கஸ்டமருக்கு இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ அப்படியே உங்ககிட்ட ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, இந்த கஸ்டமர்ஸ்க்கு இப்படி பண்ணிட்டோம்? மற்றது வந்து குட் ஃபீட்பேக், அதாவது கஸ்டமர் கிட்டேருந்து உங்களுக்கு நிறைய ஃபீட்பேக் வந்திருக்கும். ஸோ அப்போ அதில் இருந்து நம்மளை Lady Boss பார்க்குறவங்க என்ன தெரிஞ்சுக்கணும் கேட்டால், இந்த ஃபீல்டில் அவங்களும் இது மாதிரிக்க நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கலாம், அந்த மாதிரிக்கு அவங்களும் கொஞ்சம் ஸ்டடி பண்ணுவாங்க. ஸோ அது அது அதை கொஞ்சம் ஷேர் பண்ண முடியும்.
குட் குட்டுன்னு சொன்னாலே நிறைய இருக்குது. குட்டாக நிறைய எனக்கிட்ட நான் டைமுக்கு கொடுத்துருவேன். சொன்ன டைமுக்கு எனக்கிட்ட கஸ்டமர் அதிகமாக இருக்கிறபடியாக நான் நான் மட்டும்தான் செய்கிறேன். நான் போனால் செய்திரு வரபடியாக நிறைய ரகல்ஸ் அதுக்குள்ள இருக்குது. எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் என் மைண்டு வந்து நான் குயிக்காக தைப்பேன். நான் எந்த விஷயம் வந்து எப்படின்னு சொன்னால் சாரி ப்ளவுஸை நான் இருபது நிமிஷத்துக்குள்ளே தைச்சி முடிச்சுடுவேன் நான். அதால் எனக்கு பயம் இல்லை. நான் ஒரு நாளைக்கு எத்தனை ப்ளவுஸ் நாளும் முடிக்கக்கூடிய டேலண்ட் எனக்கு கோட் தந்திருக்கிறார். அது ஒரு சந்தோஷம் எனக்கு.
நான் வந்து யூகேல இருக்கிறேன். அக்கா வந்து நிலானி அக்கா வந்து எனக்கு நான் அக்கரைப்பற்றில் இருக்கிற டைமில் இருந்து எனக்கு அவள் தான் ஃபுல்லாக உடுப்பெல்லாம் தச்சு தாரவ.
நான் அக்கரைப்பத்துல இருக்கிற நிலானியக்கான்றவங்க கிட்ட தான் தைக்கிறேன். நான் அவங்களோட ஸ்டிச்சிங் எல்லாம் ரொம்ப நீட்டாகவும் கம்ஃபர்டபுளாகவும் கொடுத்த ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற அளவாகவும் இருக்கும். ரொம்ப சூப்பரா இருக்கும். எல்லாரும் கேட்கிறவங்க என்ன ரெடிமேட்டா எடுத்ததான்னு சொல்லி கேட்பாங்க.
இதே மாதிரி பேட்டும் இருக்குது. பேட் வந்து சில நேரம் சில டைமுகளில் வந்து எங்களுக்கு கொடுக்க இல்லாத சந்தர்ப்பம் வரும் தானே. அந்த டைம் இப்போ இப்போ கூட நான் இதுக்கு வெளிக்கிட்டு வர நேரம் ரெண்டு பேருக்கு கொடுக்க இல்லாத சந்தர்ப்பம் வந்துட்டு எனக்கு. அவங்களோட கூடுதலாக நான் வாட்ஸ்அப்லான் எல்லாருமே கூடுதலாக ஃபோன் தூக்குற குறைவு, வாட்ஸ்அப்பில் தான் வாய்ஸில் போடுங்கன்னு சொல்லுவேன். அப்படி நான் நிறைய பேரை வாட்ஸ்அப்பின் மூலமாக தான் நாங்கள் சமாளிக்கிற கூட. இருந்தாலும் நிறைய நான் அவங்கள கவலைப்படுத்துறல, நான் அவங்களுக்கு மேலே சந்தோஷப்படுத்துறது தான் இந்த டெய்லரிங் இருக்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டி. நான் செய்கிறது அப்படி தான். சந்தோஷமாக எல்லா காரியமுமே நாம் கஸ்டமரை இது வரைக்குமே குழம்பாமல் செய்து கொண்டு வரேன் நான் அந்த இந்த காரியத்துக்கு வந்து கொடுக்க இல்லாத சந்தர்ப்பத்தில் வந்து நான் ஒரு ஃபேமிலியாக இருக்கிறபடியாக எனக்கும் ரெண்டு கேர்ள் இருக்கிறாங்க.
அப்போ நான் வந்து கூடுதலாக இந்த டிசைனுங்களை கூட நான் சந்தோஷப்பட்டு செய்கிறேன், இந்த பிள்ளைகளுக்கு செய்வேன், எனக்கும் செய்து கொள்ளுவேன். இதை பார்த்து மற்றவங்க வந்து சந்தோஷப்படுற டைம்களில் நான் அதை வடிவாக இது என்ன நான் வந்து செய்கிற வேலை வந்து காசை தாண்டி மன விருப்பத்தோடு செய்கிறேன் நான். அதால் வந்து அந்த கொடுக்க இல்லாத சந்தர்ப்பத்தையும் நான் சரியாக மேனேஜ் பண்ணுறதுக்கு தான் யோசிப்பேன். நான் இந்த வாட்டி எனக்கு கொடுக்க இயலாது, ஆனால் அடுத்த தரம் அந்த கஸ்டமருக்கு நான் இன்னும் சந்தோஷப்படுத்தணுன்றதுக்காக நான் இன்னும் அழகாக அவங்களுக்கு என்ன ஒரு பக்காவாக இருக்கணுன்றதுக்காக இன்னும் அழகாக செய்து கொடுக்கணுன்றது தான் என்னோட நோக்கமாக இருக்கும். அப்போ அவங்க வந்து என்னோட அந்த ஒரு முரண்படுறது அப்படியான எதுவுமே இருக்காது, சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளுவாங்க அந்த காரியத்தை.
பிஸ்னஸ் உமனுக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர்னு சொல்லி சொல்லலாம் டைம் மேனேஜ்மெண்ட் அப்படின்றது. ஸோ அப்போ அந்த வகையில் நீங்கள் மட்டும் இல்லை, நிறைய பிஸ்னஸ் உமன் அதை தெரிஞ்சுக்கணும்னு டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணி நாங்கள் எப்படி கஸ்டமருக்கு சர்வீஸ் கொடுக்க போகிறோம் அப்படின்றத, என்ன மாதிரியான ஈவெண்ட் வந்தாலும் சரி, என்ன மாதிரியான விஷயங்கள் வந்தாலும் சரி, அவங்க டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கணும் அப்படின்றது முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அருந்ததியோட ஆரி ஒர்க் ஃபேஷன் ஷோ வந்து நடக்கிறதுக்கு செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி பிஎம்ஐசிஹெச்சில். அதில் இவங்க எந்த அளவுக்கு க்ரியேட்டிவிட்டியை கொண்டு வர போகிறாங்க அண்ட் அது மாதிரி இவங்களுடைய கண்ட்ரிபியூஷன்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்றத அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ உங்களோட கண்ட்ரிபியூஷன்ஸ் என்ன இருக்குது, நீங்கள் எப்படிப்பட்ட க்ரியேட்டிவ் ஐடியாவோட இருக்கீங்க, அருந்ததி ஷோவுக்கு நான் இப்படி தான் ஒரு விஷயத்தை கொண்டு வர போகிறேன் அப்படின்றது. ஏன்னு கேட்டால் நார்மலி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரி ஒர்க் டிசைனர்ஸ் வராங்க, இதில் டெய்லரிங் பண்ணுறவங்க வராங்க. ஸோ இப்போ இவங்க வந்து போத், அதாவது டெய்லரிங்கும் பண்ணுறாங்க, ஆரி ஒர்க் டிசைனராகவும் இருக்காங்க. ஸோ இப்போ ரெண்டையும் கலந்து ஒரு ஒரு விஷயம் ஒன்று கொடுக்க போகிறீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்போ அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம், சொல்லுங்கள்.
இந்த நாளுக்கு வந்து நான் நிறைய நாள் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். நான் அருந்ததிக்கு முதல் thank பண்ணணும், அதுக்கு பிறகு என் எக்ஸைட்டிங்கை பற்றி நான் சொல்கிறேன். Thank you Arundhati. என்னென்னு சொன்னால் நான் நிறைய நாள் இதோட தொடர்பு உங்களோட உங்களோட ஷோலாம் பார்க்குறேன். நான் இந்த இந்த ஷோவில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணணுமன்றது என் நிறைய நாள் ஆசை. இந்த நாளுக்காக நான் நிறைய ஏங்கி கொண்டிருந்தேன். நான் என்னென்னு சொன்னால் நானும் எங்களோட ஏரியாவிலேருந்து வந்து நான் முதலாவது ஒரு ஆள் அண்டபடியாக எல்லாருக்கும் என்ன தெரியப்படுத்தணுமன்றது என்ற ஆசை. அது எனக்கு ஒரு சரியான சந்தோஷம். நான் ஒரு மாடலிங் ஆள் செய்து அவருக்கு நான் எந்த ஓனான டிசைன் வந்து செய்து வாரேன். அதாவது வந்து லெஹங்கா நான் கொண்டு வர போகிறேன். அதுக்கு ஆரி ஒர்க் செய்து லெஹங்கா தான் செய்ய போகிறேன் நான். அந்த நாளுக்காக நான் நிறைய எதிர்பார்த்து கொண்டிருக்கேன், சந்தோஷமாகவும் இருக்கிறேன். நான் அந்த நாளை நிறைய எதிர்பார்ப்போடு இருக்கிறேன். நான் அருந்ததி ஷோவில் இணைஞ்சி நானும் செய்கிறதுன்னு நினைச்சி நிறைய சந்தோஷப்படுறேன் நான் அதுக்காக.
ஸோ இப்போ இந்த மாதிரிக்க நிறைய விஷயங்கள் வந்து அருந்ததியோட ஆரி ஒர்க் ஃபேஷன் ஷோவில் இருக்கு, நடக்க போகுது செப்டம்பர் எட்டாம் தேதி பிஎம்ஐசிஹெச்சில் இருக்குது. ஸோ அப்போ இது மாதிரிக்க நிறைய க்ரியேட்டிவ் ஐடியாஸ் அண்ட் க்ரியேட்டிவான விஷயங்கள் வந்து நிறைய பேர் ஷோகேஸ் பண்ணிருக்காங்க, அவங்களோட டேலண்ட்டை காட்டிருக்காங்க செப்டம்பர் எட்டாம் தேதி பிஎம்ஐசிஹெச். ஸோ அப்போ அங்கே மீட் பண்ணலாம் இன்னும் ஒரு Lady Boss நிகழ்ச்சியில்.